அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இருக்கிற இடம் மதுரை. பொதுவாகவே நம்ம அதிகமாக ஷூட்டிங் ஸ்பாட்டுடைய வீடியோ வந்து நம்ம தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருந்தோம். ஆனால் சில நாட்களாக வந்து நம்ம போட முடியலை. ஸோ அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில் நம்ம மதுரையில் ஒரு சிறப்பான ஒரு படம் எடுத்து இன்றைக்கி உலகமெங்கும் பல்வேறு இடங்களில் ஹிட்டு, மெகா ஹிட்டு படமாக இருக்கிறது தலைவன் தலைவி. அற்புதமான ஒரு படம். பாண்டியராஜ் இயக்கத்தில் விஜய் சேதுபதி, நித்யா மேனன், யோகி பாபு இவங்களுடைய நடிப்பில் ஒரு தரமான ஒரு படமாக வந்திருக்குது. அந்த படத்துடைய ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறோம். அந்த வகையில் இப்போ நம்ம இருக்கிற இடம் மதுரையில் இருக்கிற ஆனைமலை. அந்த இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே அந்த ஆனைமலைக்கு அடிவாரத்தில் தான் ஒரு அழகான ஒரு வீடு. ஸோ இந்த வீடு யாருடைய வீடாக அந்த படத்தில் காட்டியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நித்யா மேனனுடைய வீடாக காட்டியிருப்பாங்க. பொதுவாக அந்த தலைவன் தலைவி படத்தில் அந்த ஹீரோயின் வந்து 1000 தடவை கோச்சிட்டு வந்துடும். எதுக்கு எடுத்தாலும் கோச்சிட்டு கோச்சிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு வந்துடும். ஸோ அவங்க அம்மா வீடு இந்த வீடு தான். இங்கே தான் வச்சு ஃபஸ்ட்டு பேசுவாங்க. அந்த கல்யாணத்தை பற்றி இங்கே தான் பேசுவாங்க. பரோட்டா கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஆர்கே சுரேஷ் இந்த பக்கம் இருந்து வருவார். இந்த கேட்டை ஓப்பன் பண்ணிட்டு தான் வருவார். ஸோ இப்படி பல்வேறு சீன்கள் வந்து இங்கே வச்சு எடுத்திருப்பாங்க. அந்த படத்தில் மொத்தமே மூணே மூணு இடம் தான் காமிச்சிருப்பாங்க. ஒன்று விஜய் சேதுபதியுடைய ஹோட்டலு ப்ளஸ் வீடு, ரெண்டுமே ஒரே இடத்துல தான் இருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த ஹீரோயினுடைய வீடு, மூணாவது அந்த கோயில். அது அந்த இடத்துக்கு நம்ம அடுத்து போக இருக்கிறோம். ஸோ இந்த 3 இடம் மட்டும்தான் 99% அந்த படத்தில் இருக்கும். ஸோ இந்த இடத்த நம்ம பார்த்தாலும் ரொம்ப சந்தோஷம், அழகாக இருக்கும். எதுக்கு எடுத்தாலும் இங்கே தான் வந்துடுவாங்க. ஆர்கே சுரேஷு, நித்யா மேனன், விஜய் சேதுபதி அவங்க ஃபேமிலி, இப்படி எல்லாரும் இந்த இடத்துல தான் வந்து அந்த படம் வந்து நடிச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதமாக வந்து இந்த பகுதிகளில் எல்லாரு கூடயும் நல்லா ஜாலியாக பழகிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நம்ம விஜய் சேதுபதி சாருடைய அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் நம்ம இருக்கிறோம். நித்யா மேனன் அவங்களுடைய வீடை பார்த்தோம். அதுக்கு பக்கத்துலேயே நம்ம அண்ணன் இருக்காரு. அண்ணே வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
ஓகே, இந்த ஏரியாவுடைய பேர் என்னண்ணே?
இந்த ஏரியா வந்து மதுரை ஒத்தக்கடை நரசிங்கம் அழகர் நகர்னு சொல்லுவாங்க இந்த ஏரியாவுக்கு பேர்.
சரி சரி சரி.
இங்கே தான் வந்து அந்த விஜய் சேதுபதி சார், நித்யா மேனன் மேடம் நடித்த படம் வந்து குடும்ப தலைவர் தலைவி படம், தலைவன் தலைவி படம் வந்து இங்கே தான் எடுத்தாங்க.
தலைவன் தலைவி. ம் ம்
ஷூட்டிங் நாங்கள்லாம் இங்கே பார்த்தோம்.
ம்
ஷூட்டிங் பார்க்கலே வந்து நல்லா அருமையாக இருந்தது.
ம் ம் ம்
கரெக்டாக இது பண்ணாங்க. ஒரு 20 நாள், அந்த 20 நாள் வரைக்கும், 20 நாள் ஒரு மாதம் வரைக்கும் இங்கே எடுத்தாங்க ஷூட்டிங்கு.
ம்
நாங்கள் ஷூட்டிங்லாம் பார்த்தோம். எல்லாரோட ஆக்டிங்கையும் நேராக பார்த்தோம்.
ம்
பார்க்கையிலே வந்து நல்லா இருந்தது.
ம்
இந்த படம் வந்து நல்லா வரும் அப்படின்ட்டு.
ம்
ஒரு குடும்ப கதையை வந்து ஒரு வீட்டில் வந்து ஒரு கணவன் மனைவி பிரச்சனையை வந்து எப்படி வந்து குடும்பத்துக்குள்ளே என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அதெல்லாம் எப்படி சால்வ் ஆகுது அப்படின்றத வந்து பாண்டியராஜன் சார் வந்து நல்லா நேச்சுரலாக வந்து எடுத்திருக்காங்க அந்த படத்தை.
ம் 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 ம்
ஆனால் வந்து நல்லா வந்து இந்த படம் வந்து வெளியில் நாங்கள் பார்த்தோம். பார்க்கையில் வந்து இந்த படம் வந்து நல்லா ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட் தான்.
ம்.
எல்லாருமே குடும்பத்தோடு உட்காந்து நம்ம வந்து பார்க்கலாம் அந்த படத்தை.
மாதிரி இன்னும் பல இடங்களுக்கு நம்ம போய் காட்ட இருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் நம்மளுடைய சேனலில். மீண்டும் நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.